உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, மகர ராசி அன்பர்களுக்கு உங்களது பாக்யாதிபதி புதனும் உங்களுக்கு இரண்டாம் பாவத்தில் ராகுவுடன் இணையக்கூடிய இந்த காலகட்டங்கள் 65 நாட்கள், பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 9ஆம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டங்கள் நீடிக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத பலன்களும் அதனால் நடக்கக்கூடிய நன்மைகளும் என்னன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். மகர ராசி அன்பர்கள் திறமை மிக்கவர்கள், கடின உழைப்பாளிகள், மனோபலம் கொண்டவங்க. எந்த இடத்துல போய் நின்னாலும் உங்களுடைய குரல் உழைக்கும். உங்களை கண்டு மற்றவர்கள் மதிக்கத்தக்கக்கூடிய அளவுக்கு எதுலேயுமே உங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப ஊக்கபலமாக இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அப்பேற்பட்ட நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து உங்களுக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சி இன்றைக்கி அதையும் தாண்டி பெரிய லெவலில் சாதிக்கணுன்ற ஒரு அமைப்பு உருவாக்கி நிற்கக்கூடிய இந்த தருணத்தில் கடந்த ஏழரை சனி வந்து அந்த ஏழரை சனியில் கூட நான் கஷ்டப்பட்டு அப்படி இப்படின்னு வந்தேன். ஆனால் அந்த கொஞ்ச காலகட்டங்களில் பார்த்தா பெரிய லெவலில் பிரச்சனைகளையே சந்திச்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் உருவாக்கிய பல விஷயங்களை இங்கே இழந்துருவோமோன்ற ஒரு பயம் உருவாயிடுச்சு. சரி, சில ப்ராப்பர்ட்டிஸை கொடுத்தாவது நாம் அந்த பிரச்சனையை சரி பண்ணலான்னு பார்த்தா இங்கே இன்ட்ரெஸ்ட்டுக்கு வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கெல்லாம் பிரச்சனை போயிட்டுருக்கே தவிர எங்கேயுமே ரிலீஃப் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. நான் உதவி செய்தவங்க, நீங்கள் உதவி செஞ்சவங்களே இன்னைக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு கூட யோசிக்கிறாங்கன்ற அளவுக்கு இங்கே பிரச்சனைகள் ஆப்போசிட்டாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா மகர ராசி அன்பர்களுக்கு குடும்ப ரீதியில் சில மன உளைச்சல்கள் ஆட்டோமேட்டிக்காகவே உருவாயிடுச்சு. உங்களுக்கு சார்ந்தவங்களும் உங்களை புரிஞ்சிக்காமல் சில விஷயங்கள் செய்தால் எப்படி இருக்குமோ அந்த நிலையை சந்திச்சிட்டீங்க. நீண்ட நாள் நட்பும் நீண்ட நாள் பிரியத்திற்குரியவர்கள் செய்த சிறு தவறுகளால் இன்னைக்கு உங்கள் மனசை பாதித்து இன்னைக்கு பேச்சுவார்த்தைகள் இல்லாத அளவுக்கு எல்லாமே போகக்கூடிய நிலைமை ஒரு புறம். மறுபுறத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே குடும்ப ரீதியிலையும் பிள்ளைகள் ரீதியில் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்தாலும் அந்த தேவைகளை தாண்டி அவர்கள்கிட்ட ஒரு நல்ல ரிசல்ட் இல்லையேன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போது இந்த நிலை மாறுமா அப்படின்ற அளவுக்கு மனம் எதிர்பார்த்தாலும் இங்கே எந்த வித ஒரு ரிசல்ட் இல்லையேன்ற ஒரு வருத்தம் தெரியுது. பட் இப்போ உங்களுக்கு அந்த ரெண்டாம் பாவத்தில் 4 கிரகங்களும் சேரப்போகுது. 23ஆம் தேதி செவ்வாய் அந்த இடத்துக்கு போயிடுவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் 13ஆம் தேதி பிப்ரவரி 13ஆம் தேதி அந்த இடத்துக்கு போயிடுவார். அப்போது இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லெவலில் அஷ்டமஸ்தானத்தை பலம் பெற்ற கிரகங்கள் பார்க்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், ரொம்ப நாள் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு காலமாக இது மாறப்போகுது. ரொம்ப நாளாக உங்களை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கின சில பிரச்சனைகள் இப்போ அழகாக உங்களுக்கு பாசிட்டிவாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலமாக மாறப்போகுது. அப்போ இந்த நிலையிலிருந்து மீண்டு வெளியில் வர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் வந்து இந்த கிரகங்களால் உங்களுக்கு உருவாக்க போகுது. அப்போ கடன் சுமைகள் இங்கே தீரும். கடன் சுமைகள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வழி பிறக்கும். ரொம்ப நாள் கேட்ட லோன் உங்களுக்கு வந்து கிளிக் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாயிடும். நட்புகளால் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் பாவம் ரொம்ப அவசியம். அப்போ அந்த குரு எங்கே இருக்கிறாருன்னா 6ஆம் பாவத்தில் இருக்கார். அந்த 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரக பார்வை உங்களுடைய 2ஆம் பாவத்தை விழுது. அப்போ குரு பார்வையும் அந்த 4 கிரகங்களுக்கு விழுது. அப்போ என்ன நடக்கும்? அரசியல் ரீதியில் ஒரு பெரிய லெவலில் வளர்ச்சி உண்டாகும். அரசு சம்மந்தப்பட்ட ரீதியில் உயர்தர மேன்மைகளை அடைய போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்ப நாளாக விற்க முடியாத சில விஷயங்களை விற்றுருவீங்க. டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்த்துருவீங்க. நீங்கள் விற்கிற அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத தகராறுகள் சம்மந்தமே இருக்காது அவர்களுக்கு அதுக்கு. ஆனால் அவங்களால் அது இடைஞ்சல் நடந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் வளர்ச்சியை ஏதோ ஒரு விதத்தில் டவுன் பண்ணணுமேன்ட்டு உங்களுக்கு பின்னாடி இருந்து 4 பேர் செயல்படக்கூடிய நிலைகள் கூட உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். பட் இது எல்லாத்தையும் கண்டும் காணாமல் உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா உங்களால் முடியாது, உங்களால் ஆகாது, இது இவ்வளோதான் அப்படின்ற நெகட்டிவான வார்த்தைகள் கேட்டே பெரிய லெவலில் இருந்த பிரச்சனை எல்லாத்தையும் கடந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அடைய எடுத்து வச்சுருக்கீங்க. அப்போது நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும் பொழுதே அந்த வார்த்தைகளுக்கு நீங்கள் செவி கொடுத்து கேட்காம உங்களுடைய இலக்கில் எந்த குறை இல்லாமல் இன்றைக்கி நீங்கள் வந்து சேர்ந்தீங்க. பட் இப்போது எல்லா அனுபவம் உங்ககிட்ட இருக்குது. இப்போ மூவ் பண்ணுங்க. 100% இந்த கிரகங்கள் பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். இன்னும் இந்த வருடத்தில் இந்த குரு பெயர்ச்சியெல்லாம் பெரிய லெவலில் உங்களுக்கு மாற்றங்களை உண்டாக்க போகுது, உருவாக்க போகுது. அதுலேயும் இப்போ நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது என்னென்னா, வண்டி வாகனங்கள் சார்ந்த ரீதியில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மற்றவர்களுக்கு வாக்கு கொடுக்கும் பொழுது ரொம்ப யோசித்து கொடுக்க மறந்துடாதீங்க. பிள்ளைகள் ரீதியில் அவர்கள் வண்டி வாகனங்களில் போகும் பொழுது வரும் பொழுது சற்று கவனத்துடன் இருக்கணும்னு சொல்லிடுங்க. இதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் சொன்னீங்கன்னா போதும். மற்ற ரீதியில் கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. இதனால் பெரிய லெவலில் ஒரு நல்ல இலக்கை நீங்கள் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த இடத்துல இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா வெளிநாடு முயற்சிகள் இப்போ உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். வெளிநாடு போகிறவங்க இதற்கு முன்னாடி மூவ் பண்ணேன், எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை, எதுவும் கிளிக் ஆகலை, ஒன்றுமே புரியலை அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ மூவ் பண்ணுங்க, உங்களுக்கு வெளிநாடு முயற்சிகள் உடனடியாக கிளிக் ஆகிடும். அதே நேரத்தில் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளிலிருந்து ரிலீஃப் ஆக முடியாமலையும் ஆல்ரெடி சில இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. பட் அதை மீண்டும் ஈடுகட்டுற அளவுக்கும் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கும் இந்த கிரக அமைப்புகள் பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்க போகுது. அதுலேயும் உங்களுடைய ஜனன ஜாதகம் ரொம்ப அவசியம். அந்த ஜனன ஜாதகத்தில் திசாபுத்திகள் மிக அவசியம். ஒருவேளை ஒரு எக்ஸாம்பிள், ஒரு சுக்கிர திசையில் குரு புத்தி நடக்குது, சுக்கிரன் அந்தரமே நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சொல்கிறேன், கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வந்துடும். பெரிய லெவலில் ஒன்றுமே இருக்காது, பட் அது பெரிய லெவலில் இஷ்யூ ஆகி சம்மந்தமே இல்லாதவங்கெல்லாம் வந்து பேசுவாங்க. அந்த வார்த்தைக்கு இங்கே வேல்யூ இருக்கும், நம்ம வார்த்தைக்கு ஒரு வேல்யூ இல்லாமல் போயிடும். அந்த லெவலுக்கு எல்லாமே பிரச்சனையாகும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஜனன ஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு ஒரு சனி திசை நடக்குதுன்னு வைங்க, அதில் சுக்கிர புத்தி நடக்குதுன்னு வைங்க, டாப் லெவலில் ரீச் ஆகிடுவீங்க, பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆகிடும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பொறுத்து உங்களுடைய இந்த பலன்கள் அதனுடன் இணைந்து வேலை செய்யும். அதனால் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் மிக அவசியம். ஏன்னா இது நல்லா பவர்ஃபுல்லாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும், திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். அது மட்டும் இல்லை, வீடு வாங்குறதுக்கு உண்டான பாக்கியங்கள் இணையும், ஒரு பூமி வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டாகிடும். உங்களோட சகோதர சகோதரிகள் நீண்ட நாளாக அவர்களுக்கு திருமண முயற்சிகளே நடக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா இப்போ டக்குன்னு கிளிக் ஆகிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் முடிவுகளை எடுங்க. 100% சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.